Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்துள்ளது மானாம்பதி கண்டிகை. அங்குள்ள அற்புத குழந்தை இயேசு ஆலயம் அருகே வசித்து வருபவர் ஆரோக்கியராஜ் அஞ்சலி தம்பதியர். அவர்களின் பத்து வயது சிறுவன் டேனியல் அங்குள்ள பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று மாலை வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அப்போது இடி மின்னலுடன் லேசான மழை பெய்துள்ளது. அப்போது சிறுவன் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது பளிச்சென்று மின்னல் மற்றும் பலத்த சத்தத்துடன் இடி இடித்துள்ளது. அப்போது இடி தாக்கியதில் சிறுவன் சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்து இறந்துள்ளார். இந்த சம்பவத்தை பார்த்த சிறுவனின் பாட்டி வேளாங்கண்ணி மற்றும் அக்கம்பக்கத்தினர் சிறுவனை மீட்டு உத்திரமேரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுவனை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சிறுவன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். இதுகுறித்து தகவல் அறிந்த பெருநகர் போலீசார் சிறுவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.